என்னுடைய லஞ்சு மெனுவில் தட்டைப்பயிறு குழம்பு அப்படின்னு சொன்னாலே கீழே 2-3 பேர் வந்து கமெண்டில் ரெசிபி கேட்பாங்க. அவங்களுக்காக ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சி என்னால் போடவே முடியலை. மார்னிங் டைமில் ரெசிபி எடுக்கவே முடியாது, இப்போ லீவ். அதனால இதுக்கு கொஞ்சம் வந்து மசாலா நம்ம வதக்கி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு ஒரு துண்டு இஞ்சி, கேஸ் இருக்கும்ல அந்த பயிர் ஐட்டம்ஸில், அதனால இஞ்சியும் பூண்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா சிம்மிலே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா அதுக்கு கூட இது காரத்துக்கு மசாலா நம்ம கொஞ்சம் போடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு, உங்கள் குழம்பு மிளகாத்தூள் மொத்தமாக இருந்தாலும் அது ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தனித்தனியாக போட வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து தட்டைப்பயிறு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருந்தேன். ஊற வைக்காமலும் நம்ம இது செய்யலாம். ஊற வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதுக்காக அப்புறம் வந்து ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இந்த தட்டைப்பயிறு வந்து கழுகி தான் நான் ஊற வச்சேன்னா, நான் தண்ணியோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியையும் சேர்த்து அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி அப்புறம் இதெல்லாம் போட்டு நம்ம அப்படி கூட செய்யலாம். நான் வந்து இப்படியே டைரெக்டாக ஊற்றி செய்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக மார்னிங் எழும்பி செய்யும்போது தேவையான உப்பு போட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து விசில் போட்டு அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 4 விசில் போட்டு நம்ம இறக்கி பார்த்தோன்னா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாகவே வெந்திருக்கு. 4 விசில் போதுமானது. இப்போது மத்து வச்சு நம்ம வந்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். குழம்பு வந்து இன்னும் திக்காகும். அதுக்காக இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு. தாளிப்பு வந்து சிம்பிளாக நம்ம மற்றதுக்கெல்லாம் தாளிப்போம் இல்லையா, அது மாதிரி கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப திக்காயிருச்சு. இதில் சோறு கூட கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ் ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.